ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, அரசு ஊழியர்களுக்கு செம குட் News. ஊதிய உயர்வு, இழப்பீடு தொகை உயர்வு, வெளியான சூப்பர் அறிவிப்புகள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ்நாட்டை சேர்ந்த அரசு ஊழியர்களுக்கு கடந்த சில நாட்களில் மட்டும் 5 முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. மேலும் முதற்கட்டமாக அகவிலைப்படி உயர்த்தப்பட்ட நிலையில் தற்போது புதிய ஊதிய உயர்வு அறிவிப்பும் வெளியாகியுள்ளது. அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி 9% உயர்த்தி தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. மேலும் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்களுக்கு தற்போது வழங்கப்படும் அகவிலைப்படியை 46% இருந்து 50% உயர்த்தி வழங்க முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் இது மட்டுமின்றி உள்ளாட்சி தேர்தல் பணியின் போது எதிர்பாராத விதமாக மரணமடையும் மற்றும் காயமடையும் பணியாளர்களுக்கான இழப்பீட்டுத் தொகை அதிகரிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் பணியின் போது இறந்த அல்லது காயமடைந்த வாக்குச்சாவடி பணியாளர்கள் அல்லது வாக்குச்சாவடி பணியாளர்களின் சட்டப்பூர்வ வாரிசுகளுக்கு கருணை இழப்பீடு வழங்குவதற்கான அரசாணையை ஏற்க அரசு முடிவு செய்துள்ளது. அதன்படி தேர்தல் பணியில் இருக்கும்போது அதிகாரி துரதிருஷ்டவசமாக உயிரிழந்தால் அதிகாரியின் அடுத்த உறவினருக்கு குறைந்தபட்ச தொகையாக இனி ரூபாய் 15 லட்சம் வழங்கப்படும். அம்மா உணவக தினக்கூலி பணியாளர்களுக்கு ரூபாய் 25 ஊதிய உயர்வு வழங்கியது சென்னை மாநகராட்சி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மேலும் ரூபாய் 300 இருந்த தினக்கூலி பணியாளர்களின் ஊதியத்தை ரூபாய் 325 உயர்த்தி மாநகராட்சி கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று கோரிக்கைகள் விடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில்தான் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்நிலையில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர முடிவு செய்துள்ளார் என்று கூறப்படுகிறது. மேலும் தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களின் பல நாள் கோரிக்கைகளில் ஒன்று காப்பீடு முறையை கொண்டு வர வேண்டும் என்பதே அரசு ஊழியர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. இந்நிலையில்தான் அரசாங்கத்திற்கான புதிய மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை சீரமைக்க தமிழ்நாடு அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.